ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குதிரைவாலி அரிசியில் பொங்கல் செய்யலான் இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசியை எடுத்திருக்கேன். அரை கப்பு பருப்பு ரெண்டையும் சேர்த்து இதை லேசாக வறுத்துக்கிட்டு கழுவி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் செஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பால் எடுத்தேன். இப்போ நாலு கப்பு தண்ணியும் ஒரு அரை கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன். எதுக்குன்னா நான் ஃபுல்லாக அளந்ததால் அரை கப் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ பொங்கல் செய்கிறதுக்காக இப்போ நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் தாளித்து அப்படியே தான் அரிசி போட்டுருவேன். இப்போ வந்து மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சிறுதானியத்தில் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிறேன். மிளகு ஜீரகம் ஒரு முக்கால் முக்கால் கரண்டி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, இஞ்சி, முந்திரி கொஞ்சம். இப்போ நம்ம அது கலந்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் கூட போட்டுக்கோங்க, அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ முந்திரி இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, வறுத்துருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரிசியில் போட்டிருந்த தண்ணியவே ஊற்றிக்கிறேன். நான் அரிசியில் தண்ணி அளந்து தான் வச்சுருக்கேன், அதையே போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்ச உடனே இந்த அரிசியை நம்ம போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாகவே போட்டுக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி பொங்கலுக்கு ஊற்றுனது கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். எனக்கு அரிசி தண்ணியில் போடுறதுக்கு பயம். கடுகு கூட எண்ணெயில் போட பயப்படுவேன். இவ்வளோ வயசுக்கு கரண்டியால் தான் போடுவேன், கையால் இன்றைக்கி தான் தள்ளி விடுறேன். இப்போ நம்ம ஒரு கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூட மூடாமல் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் மூடிக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கலாம். நான் வந்து பொங்கலுக்கு வந்து தேங்காய் சட்னி பண்ணலை, எப்பயும் போல் அதான் பண்ணுவோம். சாம்பாரும் இல்லை. நான் வந்து கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்து போட்டு சட்னி பண்ணலாம், ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வதக்கி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு கைப்பிடி தோலோடு உள்ளது. நம்மளோட குதிரைவாலி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு நாலு விசில் தான் விட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம் வாங்க. நான் வந்து தேங்காய் சட்னி அரைக்கலன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு ஹெல்த்தியான ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். நம்மளோட குதிரைவாலி பொங்கல் உளுந்தன் சட்னி சாப்பிட்டுக்கலாம் வாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.